சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
லாஸ்ட் ஒரு ப்ரோக்ராம்ல நீங்க ஆடி மாசம் தான் ராகுவோட கர்மா ஸ்டார்ட் ஆகுற மையம்னு சொல்லியிருக்கீங்க, அந்த பூசம் நட்சத்திரம் இருக்கிறதால.
ஓகே ஓகே
இப்ப எனக்கு ஒரு டவுட்னா, இப்ப இந்த மாசத்துல வர அமாவாசை அப்படின்னு இருக்கும்போது அதுவும் ராகுக்கான தர்ப்பணம் பண்ற டைம் தான் அந்த அமாவாசை.
ஓகே.
இப்போ இந்த ஆடி அமாவாசைக்கான ஸ்பெஷல் என்னவா இருக்கும்? ஏன்னா மக்களுக்கு, பொதுமக்களுக்கு எப்பவுமே அம்மன் கோவில் இல்ல யாருக்காவது இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயம் தான் தெரியும். அது எல்லாம் வேற ஸ்பெசிஃபிக்கா இருக்குங்களா ஆடி அமாவாசைக்கு?
ஸ்பெசிஃபிக்காக வந்து இருக்கிறது வந்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசையும் சரி, உங்களுக்கு வந்து ஆடி பௌர்ணமியும் சரி, இந்த ஆடி மாசம் முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பூச நட்சத்திரம் தான் அதுக்குள்ள உங்களுக்கு வந்து டாமினேட்டிங்கா ஓடிட்டு இருக்கு இல்லைங்களா? அதாவது ஆஹ் ஆடி மாசம் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எங்க ஆரம்பிக்கணும்னா கடகத்துல புனர்பூசம் நாலாம் பாதத்துல இருந்து ஆரம்பிக்கும். ஸோ அப்போ முதல் மூன்று நாட்கள் வந்து புனர்பூசம்ல போயிட்டு இருக்கோம். அந்த மூணாம் தேதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பூச நட்சத்திரம் தான் சூரியன் வந்து அதுல பயணிக்கிறது இல்லைங்களா? எப்பொழுதுமே இந்த அமாவாசைன்றது உங்களுக்கு அந்த பதினஞ்சு திதியில ஒரு திதி தானே, அது வந்து திதி.
ஆமா.
திதின்றது வந்து ஆக்சுவலா என்னதுங்கம்மா, சூரியனுக்கும் சந்திரனுக்குமான இடைவேளை, அதுதானே உங்களுக்கு திதி.
ஓகே. ஆமா.
இப்போ வந்து ஆஹ் இப்போ ஆடியில ஆடியில வந்து வரக்கூடிய அமாவாசை வந்து ஏன் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆடியில வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒண்ணுல இருந்து ஒரு மூணாம் தேதிக்குள்ள உங்களுக்கு வந்து சூரியன் கிராஸ் ஆயிடும். இப்போ ஒரு ஆடி மாசம் ஒரு ரெண்டு மூணு நாள் இப்ப ஆயிடுச்சு. இப்போ அட் பர்சன்ட் இப்ப சூரியன் வந்து எங்க இருக்கும்? பூச நட்சத்திரத்துல தான் இருக்கும் இல்லைங்களா?
ஆமா.
கணக்கு பிரகாரம் பார்த்தா இப்ப பூச நட்சத்திரத்துல தான் இருக்கும். பூச நட்சத்திரமே உங்களுக்கு ராகுனுடைய கர்ம பதிவு ஓகேங்களா? அந்த ராகுவோடு தொடர்பு கொண்ட திதி வந்து அமாவாசை, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்.
ஆமா.
ஆஹ் பௌர்ணமி வந்து கேது, ஓகேங்களா?
கேது, கரெக்ட்.
முழு நிலவு ஓகேங்களா? செம்பாம்பே கேதுவே உன்னை சிரம் பணிந்து வேண்டுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கேதுக்கான கலரே வந்து உங்களுக்கு சிவப்பு கலர் தான் ஓகேங்களா?
ஓகே.
ராகுக்கு வந்து உங்களுக்கு வந்து கருநீலம் அல்லது கருப்பு கலர். கருப்பு கலர்ன்றது உங்களுக்கு அமாவாசை. அமாவாசை வந்து ஃபுல் இருட்டு, உங்களுக்கு நிலவு சுத்தமா உங்களுக்கு தெரியாது கரெக்டுங்களா? அந்த அமாவாசை அப்படின்ற அந்த திதி ஏற்கனவே ராகுக்கான திதி, அதுவும் ராகு கர்மா எங்கிருந்து ஆரம்பிக்குதோ அந்த பூச நட்சத்திரத்துக்கான திதி வந்து உங்களுக்கு அந்த பூச நட்சத்திரத்துல வரக்கூடிய அமாவாசை அப்படின்றதுனால அது ஸ்பெஷல், ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
ஓகே.
ஏன் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்றது பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த இந்த மாசத்தினுடைய ஆஹ் கரெக்டா நீங்க கவனிச்சு பாருங்க, அந்த அமாவாசையில இருந்து பௌர்ணமிக்குள்ள, அல்லது ஒருவேளை பௌர்ணமி வருதுன்னு வச்சுங்க, அந்த இப்போ இப்போ ஆடி மாசம் ஆரம்பத்துல பௌர்ணமி வருதுன்னு வச்சுங்க, அதுல இருந்து அமாவாசைக்குன்னு ஒரு டைம் கேப் வரும்ல, ஒரு டைம் பீரியட் வரும்ல, அந்த கரெக்டா ஒரு அந்த ஒரு பதினஞ்சு திதி வரைக்கும் நீங்க பாருங்க, நிறைய நீங்க வந்து இந்த ஜீவ சமாதி எல்லாம் இருக்குல்ல, ஜீவ சமாதின்றது ஏற்கனவே சமாதி அடைஞ்சவங்களை பத்தி தானே நமக்கு தெரியும் கரெக்டுங்களா?
ஆமா. ஓகே.
அதாவது ஏற்கனவே முக்தி நிலை சமாதி ஆயிட்டாங்கம்மா, அவங்க ஏற்கனவே சமாதி நிலையில இருக்கக்கூடிய சித்தர்கள், அதுக்கு தானே நம்ம போயிருக்கோம். இப்ப வந்து தவ யோகத்தை வந்து பிராக்டிஸ் பண்றவங்களா இருப்பாங்கல்ல, பிராக்டிஸ் பண்ணி அதனுடைய கடைசி ஸ்டேஜை ரீச் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க தெரியுங்களா?
ஆமா. ஓகே.
ஓகேங்களா? அதுல பல பேரு அந்த சமாதிக்காக அல்லது தன்னுடைய முக்திக்காக காத்திருக்கக்கூடிய டைம் இந்த டைம்.
ஓ ஓகே.
அதுல ரொம்ப முக்கியமான ஒரு மாசம் எந்த மாசம்னு பாத்தீங்கன்னா ஆடி மாசம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆஹ் ஐப்பசி, அந்த குறிப்பிட்ட அந்த ஐப்பசில இருந்து கார்த்திகை போற பாருங்க, அந்த மாசம் எல்லாத்துக்கும் மேல மாசம் மாசம்.
தைப்பூசம். அந்த தைப்பூசம் கூட தேர்ந்தெடுப்பாங்க சொல்லி பூசம் நட்சத்திரம்.
ஆமா, ஏன் ஆஹ் ஏன் அது தைப்பூசம்னா தை மாசம் வந்துருச்சு. தை மாசம் சூரியன் எங்க இருக்கும்? மகரத்துல இருக்கும்.
ஆமா.
பூசம் வந்து உங்களுக்கு வந்து பூச நட்சத்திரம். அப்ப அப்போ சந்திரன் வந்து எங்க இருக்கும்? கடகத்துல இருக்கும். அப்போ உங்களுக்கு பௌர்ணமி இல்லையா?
பௌர்ணமி.
அப்போ பூசம் நட்சத்திரம் ராகு கர்மா கனெக்ட் ஆகும் போது வரக்கூடிய பௌர்ணமி இல்ல.
பௌர்ணமி. கரெக்ட்.
ஆமா. சோ இப்ப இதுக்கும் சயின்டிபிக்கலா இந்த சமாதி அப்படின்ற அந்த பிராக்டிஸ்க்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னாக்க, நம்ம உடம்பு நீங்க வந்து ஒரு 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 பேட்டரின்னு ஒண்ணு வச்சுக்கோங்க. நம்ம உடம்புக்கு வந்து ஒரு உயிர் இருக்கக்கூடிய ஒரு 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 பேட்டரின்னு வச்சுக்கோங்களேன். இந்த உடம்புக்கான இந்த பேட்டரி, இந்த உடம்புக்கான சார்ஜ் எது மூலியமா வெளியில வருது, எது மூலியமா உள்ள போகுது? மூச்சின் மூலியமா தானே வெளியே வருது, உள்ள போகுது.
ஆமா.
ஓகேங்களா? இப்போ ஹார்ட்டுக்கோ மற்ற உறுப்புக்கோ டைரக்டா வந்து எலக்ட்ரிக்கல் சார்ஜ் போகாது. அப்ப அந்த எலக்ட்ரிக்கல் சார்ஜ் வந்து கொடுக்கறது இது லங்ஸ் தான் கொடுக்குது.
ஆமா.
ஆனா லங்ஸ் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, சுவாசம் என்கின்ற அந்த பிராணன் ஆக்சிஜனை உள்ள இழுத்துக்கிட்டு, வாயை உள்ள இழுத்துக்கிட்டு அதை வந்து மின்சக்தியா மாத்துது.
ஓகே.
கரெக்டுங்களா? இதான ப்ராசஸ். அப்ப ஆக்சிஜனை எலக்ட்ரிக்கல் எனர்ஜியா மாத்துது இல்ல லங்ஸ், கரெக்டுங்களா?
ஆமா.
மாத்தி அது வந்து ஆக்சிஜன், அது இழுத்த ஆக்சிஜன் சப்ளை மற்ற உறுப்புக்கு படுறதுனாலதான் எல்லா உறுப்பும் இயங்கிக்கிட்டு இருக்குது, இருதயம் உட்பட எல்லாமே துடிச்சிட்டு இருக்குது. கரெக்டுங்களா?
கரெக்ட்.
அப்போ அந்த லங்ஸ் அப்படின்ற அந்த சுவாசம், அந்த சுவாசம் என்கின்ற அந்த வாசிய பய வந்து பிராக்டிஸ் பண்றது தானே பிராணாயாமம்.
ஆமா.
ஓகேங்களா? அதுல ஆரம்பிச்சு நல்லா இன்டெப்தா போய் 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 ஒரு ஸ்டேஜ்ல வாசி எடுத்து வாசி பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ஆமா.
கரெக்டுங்களா? அப்படி பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது வெளி சுவாசம் உள் சுவாசம்னு பிரிச்சு பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிப்பாங்களா? இது எல்லாமே ராகு கர்மானுடைய துணை இல்லாம நடக்குமாமா?
கிடையாது.
இது எதுவுமே ராகு கர்மானுடைய துணை இல்லாம நடக்காது. அப்போ மூச்சை ஆரம்பிக்கணும்னாலும் சரி, ஆரம்பிச்ச மூச்சை ஒரு இடத்துல தானே நிறுத்தணும்னாலும் அதுக்கு அதுக்கும் ராகு கர்மானுடைய துணை வேணும்ல.
கரெக்ட்.
அதுதான் நம்ம ஜீவ சமாதி. ஒரு மனுஷன் தன்னுடைய மூச்சை தானே, தன்னுடைய பிளட் சர்க்குலேஷன், தன்னுடைய ஹார்ட் பீட்டு, தன்னுடைய மூச்சு, தன்னுடைய உயிர் சக்தி எல்லாத்தையுமே அப்படியே பாஸ் போட்டா மாதிரி அடக்கி வைக்கிறது தானே உங்களுக்கு வந்து சமாதி.
ஆமா.
பர்மனன்ட் ஹைபர்னேஷன் சொல்லுவாங்க. இப்ப விலங்குகள்ல ஹைபர்னேஷன் இருக்குல்ல, சுவாசிக்காம அப்படியே இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு மனுஷன் யோகத்தின் மூலியமாக அடை அடையக்கூடிய மிகப்பெரிய சித்தி வந்து எது? வாசியும் ஜீவசமாதியும். அந்த வாசியும் ஜீவசமாதியும் எதோட தொடர்பு கொண்டதுமா? முழுக்க முழுக்க சுவாசத்தோட தொடர்பு கொண்டது, நுரையீரலோடு தொடர்பு கொண்டது. நுரையீரலுக்கான காரகத்துவம் வந்து எந்த காரகத்துவம்? ராகுவினுடைய கர்ம பதிவு. அந்த ராகு கர்ம பதிவினுடைய ஆரம்பம் பூச நட்சத்திரம். அதனாலதான் ஆடி மாசம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்.
சூப்பர்.
புரிஞ்சுதுங்களா? எல்லாத்துக்கும் மேல நீங்க வந்து அந்த ஆடி மாசம் வந்து நம்ம நம்ம சொல்லுவோம், ஆஹ் நம்ம வந்து சார் நீங்க ஆடி மாசம் வந்து இந்த சித்தர்கள் அவங்க எல்லாம் நிறைய அந்த அந்த முக்திக்கு தயாராகிட்டு இருக்கவங்க பிராக்டிஸ்க்கு போய்கிட்டு இருக்கிற அந்த டைம் நீங்க சொல்றீங்க. ஆடி மாசம், மாசி மாசம், இந்த ஐப்பசி கார்த்திகை மாசம் எல்லாம் நீங்க சொல்றீங்க. ஆனா ஆடி மாசம் நம்ம வந்து நம்ம வந்து மாரியம்மன் அந்த மாதிரி வந்து எல்லை அம்மன்களுக்கு வந்து நம்ம நிறைய கும்பிடுறோமே, பெண் தெய்வம் கும்பிடுறோமே, அதுலயும் மாரியம்மன் ரொம்ப ஃபேமஸா இருக்காங்களே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, மாரியம்மனுடைய உடலை வெட்டிய பிறகும் அழிந்த பிறகும் அந்த தலைக்கு உயிர் இருந்துட்டே இருக்கும்.
ஆமா.
பாத்திருக்கீங்களா?
ஆமா.
அந்த தலைக்கு மட்டும் உயிர் இருந்துட்டே இருக்கும். ராகுவே இம்மோர்டல் கிரகம் தானேமா, ராகு கேதுவே அதுங்களா?
கரெக்ட்.
அப்போ அழியாத, அழிய விரும்பாத அந்த சுவாசம் அப்படியே இருக்கும். அந்த உயிர் மூச்சு அப்படியே நிறுத்தி வச்சிருக்கிற காரகத்துவம் ராகு தானே.
ஆமா.
ஓகேங்களா? ராகு இல்லைன்னா இங்க சுவாசமே கிடையாது. கரெக்டுங்களா? கேது வந்து முக்தி. ஓகே, ராகு வந்து சுவாசம். சுவாசம்னா என்ன? நம்ம இங்க இருக்கிறோன்றதுக்கு அடையாளம். கரெக்டு தானுங்களே? அப்போ இங்க அந்த சுவாசத்துக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய, உயிர் சக்திக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய, மின்சாரத்துக்கு காரகத்துவமாக இருக்கக்கூடிய ராகுவினுடைய கர்ம பதிவு ஆரம்பிக்கிற நட்சத்திரம் பூச நட்சத்திரம். சோ அப்ப அந்த பூச நட்சத்திரம் ராசியில தொட்டாலும் சரி, அல்லது சூரியன் கடகத்துக்குள்ள டிராவல் பண்ணாலும் சரி, இந்த ஸ்பிரிச்சுவலான ஆட்கள் தான் இருப்பாங்கல்ல, முக்திக்கு இயங்குபவர்கள் இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டைம் இது. ஆஹ் அது இன்னுமே ரகசியமா பல பேரு அந்த ஆஹ் இப்போ இப்போ வந்து வாசி போயிட்டு நான் வந்து சமாதி ஆவதற்கு நான் தயாராக இருக்கிறேன்ற ஒரு மனநிலையில இருப்பாங்கல்ல, அவங்கள பல பேர் வந்து அவங்களுக்குன்னு ஒரு சமாதி ரெடி பண்ணி இந்த மாசம் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு?
ஓகே.
ஆமா, அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாசம். ஆனா அதுல ரொம்ப ஸ்பெஷல் வந்து எதுன்னா அது ஆடி மாசம்.
சூப்பர்.
ஓகேங்களா? ஓகே. ஆனா வந்து தனிப்பட்ட முறையில வந்து நிறைய பேர் வந்து ஜோதிடர்கள் வந்து என்ன சொல்றாங்க, ஆடி மாசத்துல குழந்தை பிறக்க கூடாதுன்னு சொல்றாங்க. எனக்கு அதுல பெரிய உடன்பாடு எல்லாம் இல்ல. அப்படி பார்த்தா பன்னிரெண்டு மாசங்கள்ல எல்லா மாசத்துலயும் தானே குழந்தை பிறக்குது.
ஏன்னா குழந்தையும் பிடிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா
எல்லாத்துக்கும் மேல நல்ல விஷயங்கள் யாரும் செய்ய வேணாம், பீடை மாதம் போல அதை ஒரு மாதிரி சித்தரிச்சுட்டாங்க ஜோதிடருக்கு நிறைய பேரு.
ஆமா. ஏன் அதை வந்து சித்தரிக்கிறாங்கன்னா, உங்களுக்கு ராகு கர்மான்றது நெகட்டிவ் ரீசைக்கிள் பண்ற இடம்ல.
கரெக்ட்.
ஆமா, நெகட்டிவ ரீசைக்கிள் பண்ற இடம் அது. நெகட்டிவ் ரீசைக்கிள் பண்ற, அதனாலதான் இப்ப நம்ம திதி கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப திதி வந்து யாருக்கு கொடுக்குறோம்? முக்தி அடையாதவர்களுக்கு நாம வந்து சாமி கும்பிடுறோம், வருஷம் வருஷம் தவசம் கொடுக்குறோம். அப்ப ஏன் முக்தி அடையல? அந்த சுவாசம் உடம்புல இருக்கும் பொழுது வாசியில ஆசை இன்னும் போகல, இச்சை இன்னும் போகல, கர்மா இன்னும் தீரல. கரெக்டுங்களா? அப்ப அவங்க மன அமைதி இன்னும் அடையல. கரெக்டு தானே?
கரெக்ட்.
மூச்சு மட்டும் அடங்கிருச்சு, ஆனா அந்த மூச்சோட சேர்ந்து அந்த சித்தம் வந்து அடங்கல. அப்போ அந்த சித்தத்தை எங்க போய் நம்ம சாந்தப்படுத்த முடியும்? உடலே இல்லையே அதுக்கு. அப்போ உடலே இல்லாம ஒரு சித்தம், ஒரு எண்ணம், ஒரு கான்சியஸ்னஸ், ஒரு ஆன்மா அப்படியே நான் இன்னும் பெண்டிங்ல இருக்கேன், நான் இன்னும் பெண்டிங்ல இருக்கேன், நான் இப்படியே இருக்கேனே, நான் இப்படியே இருக்கேனேன்னு கதறிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது அடுத்த தலைமுறை நிம்மதியா வாழணும்ல.
ஆமா.
அதனாலதான் வந்து நீங்க நல்லா பாருங்க, திதி எல்லாம் கரெக்டா. ஏமா திதி வந்து எல்லா எத்தனையோ திதியில கொடுக்கலாமே, அது ஏன் அமாவாசையில கொடுக்குறோம்?
நம்ம எல்லா திதியும் நம்ம அமாவாசையில தானே கொடுக்குறோம்.
சிந்திக்க வேண்டிய விஷயம்.
ஆமா, ஏன் பௌர்ணமியில கொடுக்கலாமே, வேற வேற எத்தனையோ திதி கொடுக்கலாமே.
ஆமா.
நம்ம வேற வேற திதியிலையும் திதி கொடுப்பாங்க. அது எப்ப தெரியுங்களா? ஒருத்தவங்க இறக்கும் பொழுது அந்த திதியில குறிப்பிட்டு இறந்தாங்கன்னா தான் திதி கொடுப்பாங்க.
ஆமா.
நல்லா கவனிங்க. ஏன்னா திதி சூரியனுக்கு சந்திரனுக்குமான இடைவெளியே உங்களுக்கு ராகுனுடைய காரகத்துவம் தான். சோ அந்த அதை சொல்லக்கூடியதுதான் உங்களுக்கு திதி. பிறக்கும் பொழுது நம்ம நட்சத்திரத்தை தான் கணக்கு வைப்போம், திதியை கணக்கு வைக்க மாட்டோம்.
ஆ.
இறக்கும் பொழுது நம்ம திதியை கணக்கு வைப்போம்.
கரெக்ட்.
கரெக்டுங்களா? அந்த அதுதான் சூரியனுக்கும் சந்திரனுக்குமான இடைவெளி.
Super.
ஓகேங்களா? அது மெயினா சுட்டி காட்டக்கூடிய அந்த தத்துவம்ன்றது கடகம் அப்படின்ற வீடு தான். சோ கடகம் வீட்டுக்குள்ள பூசம் நட்சத்திரம் தான் அந்த ராகுனுடைய கர்ம பதிவு ஆரம்பம். அதிலும் ரொம்ப ஏன் இந்த ஆடி அமாவாசை ரொம்ப ஸ்பெஷல்னா, அதுல சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது கூட சந்திரனும் வந்து அந்த ராகு கர்மா இருக்கும் பொழுது வரக்கூடிய அமாவாசை இருக்கு பாருங்க, அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
ஓகே.
ஓகேங்களா? அது வந்து மனிதர்களுக்கும் ஸ்பெஷல், நாக வழிபாடு நாகர்கள் வழிபாடுக்கும் அது வந்து ஸ்பெஷல். இந்த மாதிரி வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஒரு பீரியட். ஏன் நாகர் வழிபாடுகளுக்கு வந்து அது ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நல்லா ஒரு பயின்ற சித்த வைத்தியர்கள் அல்லது இந்த யோகா ஃபீல்ட்ல இருக்கவங்க யார வேணாலும் கேட்டு பாருங்க, அந்த பத்து விதமான வாயுக்கள் சொல்லுவாங்கல்ல, தச வாயுக்கள் சொல்லுவாங்கல்ல, பிராணன், உதானன், சமானன், அப்புறம் இது தனஞ்சயன், அந்த மாதிரி வந்து பத்து விதமான வாயுக்கள் சொல்லுவாங்க இல்லையா?
Okay.
அதுல மிருகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வாயுல இயங்கும்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்களா?
ஆமா.
அதுல பாம்பு முழுக்க முழுக்க பிராணனை மட்டுமே வைத்து இயங்கக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்றது நமக்கு சொல்ல நமக்கு கிடைத்த தகவல், அது ரொம்ப அரிய தகவல்.
ஓகே.
ஓகேங்களா? அப்ப பிராணனை மட்டுமே வச்சு இயங்கக்கூடிய ஒரு உயிரினத்துக்கு எவ்வளவு மின் சக்தி, எவ்வளவு மின் ஆற்றல் இருக்கும்.
கரெக்ட்.
ஓகேங்களா? அதனாலதான் ராகு வந்து உங்களுக்கு பாம்பு.
சூப்பர்.
புரிஞ்சுதுங்களா? சோ இப்ப இது எல்லாத்தோடும் சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு விஷயம் அந்த ராகு கர்மானுடைய ஆரம்பம் இந்த பூச நட்சத்திரம் அப்படின்றதுனால ஆடி மாசம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
இது யாருமே இது வரைக்கும் சொல்லாத புதிய தகவல் சார். எல்லாத்துக்கும் மேல ஆன்மீகத்தையும் ஜோதிடத்தையும் ஒற்றுமைப்படுத்தி நீங்க சொன்ன தகவல் வந்து ரொம்ப அருமையா இருந்தது. மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.